Ambasamudram ADVOCATE VALLUVARAJ பேசுகிறேன். அதாவது தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் கோயில்கள் இயங்கி வருது, பொது கோயில்கள். அந்த கோயிலுடைய உபரி நிதியை வச்சு கல்லூரிகள் கட்டுவதற்கு ஏற்பாடு நடக்குது. கல்லூரி கட்டுவது தவறு அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு குரல் ஏற்பட்டிருக்கு. இது சரியா தப்பா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல வந்து இந்து சமய, அதாவது தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வந்து பிரிவு அறுபத்தி ஆறுல உட்பிரிவுகள் ஏழுல இருந்து ஜி வரை உள்ள பிரிவுகள்ல உபரி நிதியை கொண்டு கல்வி ஸ்தாபனங்கள் கட்டப்படலாம், நடத்தப்படலாம் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஐந்து கலை அறிவியல் கல்லூரிகள் இயங்கி வருது. அதே மாதிரி ஒரு தொழில்நுட்ப கல்லூரி இயங்கி வருது. ஒரு பதினஞ்சு மேல்நிலை பள்ளிகள், எட்டு உயர்நிலை பள்ளிகள், ரெண்டு நடுநிலை பள்ளிகள், ஒன்பது தொடக்க பள்ளிகள், ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல ஒரு ஸ்கூலு, இது போக வேத ஆகம பயிற்சி பள்ளிகள் ரெண்டு, ஓதுவா பயிற்சி பள்ளிகள் ரெண்டு, தேவார பயிற்சி பள்ளிகள் ரெண்டு, இப்படி பல்வேறு விதமான கல்வி நிலையங்கள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தினுடைய விதிகள் படி கட்டப்பட்டு இயங்கி வருது. அப்படி இருக்கும் பொழுது இப்ப வந்து தமிழ்நாடு அறநிலையத்துறை சட்டப்படி கோயில் நிதியிலிருந்து இந்த கல்லூரி கட்டப்படுவது சரியில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து ஏன் வந்தது அப்படின்னு தெரியல. ஆனா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கோயில்ங்கிறது இன்னைக்கு வந்து வெறும் வழிபாட்டு தலமாக சுருங்கிட்டு, ஆனா ஒரு காலகட்டத்துல வந்து மக்கள் ஒரு சமூக கூடுதல் மையமா கோயில் இருந்துச்சு. கோயில்ல வந்து கலை, இலக்கியம், இயலிசை, நாடகம் இப்படி பல்வேறு விதமான பண்பாட்டு மையங்களாகவும் கோயில் திகழ்ந்து வந்தது. அதுதான் உண்மையான விஷயம். ஆனா இப்படி ஒரு கோயில் வந்து அப்படி ஒரு பண்பாட்டு மையமா இருக்கும் பொழுது அங்க வந்து ஒரு நல்லொழுக்க விதிகள் எல்லாம் வந்து மக்களிடத்துல இயல்பா மனசுல பதியும். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கோயில் திருவிழாக்கள்ல அந்த இதிகாசங்கள், அதான் மகாபாரதம், ஆஹ் ராமாயணம் மற்றும் சிலப்பதிகாரம் இது பற்றியான பட்டிமன்றங்கள் நிறைய நடக்கும். அதே மாதிரி பக்தி சொற்பொழிவுகள் நடக்கும். இந்த ஒரு நாட்டியம், ஆஹ் நாடகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சுத்தமா மாறி போச்சு. கோயில் திருவிழா அப்படின்னு சொன்னாலேயே ஒரே கும்மாளம், கூத்தாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆடம்பரங்கிற மாதிரியாக மாறி போயிட்டு. இது இந்த அளவுக்கு ஆன்மீகம் வந்து ஒரு கீழ் நோக்கி சென்று கொண்டிருக்கு. அது வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அதாவது என்னைக்குமே ஆன்மீகம் என்பது மனதை வந்து மே மேல்நிலை நோக்கி உயர்த்தி இறைவனை நோக்கி பயணப்படத்தக்கதாக இந்த மனித பிறவிகளை மாற்றுவதுதான் நல்ல ஆன்மீகம். ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இன்னைக்கு ரொம்பவும் மாறி வெறும் ஆர்ப்பாட்டமும் கூத்தாட்டமுமாக மாறிக்கிட்டு இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா கோயில் திருவிழாக்கள்ல அந்த அது வந்து கும்பாட்டம், கரகாட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கக்கூடிய நிகழ்ச்சிகளா அது இல்லை. மிகவும் அருவருப்பான செய்திகள் கொண்ட நிகழ்ச்சிகளாகத்தான் அது இருக்கு. அதனுடைய பேச்சுக்கள் எல்லாம் நம்மளால காது கொடுத்து கேட்க முடியாது. அப்படிப்பட்ட அசிங்கமான ஒரு நிகழ்வுலாம் இன்னைக்கு கோயில் திருவிழாக்கள்ல சிறப்பு நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டு இருக்கு. திரைப்பட மெல்லிசை கச்சேரிகள் மெயினா வைக்கிறாங்க. அந்த பட்டிமன்றம், பக்தி சொற்பொழிவுகள் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு. மக்களுக்கு ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயிலோட தல வரலாறு தெரியல, அங்க அந்த தெய்வத்தினுடைய சிறப்பு அம்சம் அதை பத்தி தெரியல, இந்த கோயில் என்ன காரணத்துக்காக வைக்கப்பட்டிருக்கு, என்ன விஷயம் இதனுடைய உயர்ந்த அம்சம் அப்படிங்கிறத பத்தியும் மக்களுக்கு தெரியல. அதே நேரத்துல கோயில் நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை சட்டங்களால ஒழுங்குபடுத்தப்படாமல் இருந்தா அது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தி இருக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் நிறைய மாநில மாநிலங்கள்ல இந்து சமய அறநிலையத்துறை சட்டங்கள் இருக்கு. இந்த சட்டங்கள் இல்லாம இருந்திருந்தா நிறைய கோயில்களுக்கு என்ன சொத்துக்கள், அதாவது அசையும் சொத்துக்கள், தங்க வெள்ளி வைர வைடூரியம் இந்த மாதிரியான சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு, அது யாரு கண்ட்ரோல்ல இருக்கு, அது உண்மையா இன்னும் பா உண்மையான முறையில அது பாதுகாக்கப்படுதா அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியாமலே போயிருக்கும். அதே மாதிரி விளைநிலங்கள், வீட்டு மனைகள், கட்டடங்கள், இது போன்ற அசையா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், இந்த சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு, அது சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்கு, இந்த சொத்துக்கள் யார்கிட்ட எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற எந்த விஷயமும் அதை பற்றிய விஷயங்களே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. இந்த விஷயங்கள் எல்லாம் இந்து சமய அறநிலைத்துறை சட்டங்களால தான் இந்த கோயிலுக்கு உண்டான சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதே வந்து முறைப்படி பதிவு செய்யப்பட்டு ரெக்கார்டுகளாக மாறி அரசு ஆவணங்களாக இன்னைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த காரணத்தினாலதான் பெரிய பெரிய தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டா கூட ஒரு பதிமூணாயிரம் கோயில்கள் பெரிய கோயில் தான். ஆனா அதுக்கு எந்த சொத்துக்களும் இல்லை. இருந்த சொத்துக்கள் என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து இல்லாததுனால அந்த கோயில்ல ஒரு நேர பூஜை கூட நடக்காம இருந்துச்சு. இது இன்னைக்கு தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையின் மூலமாக ஒரு பதிமூணாயிரம் கோயில்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் நிரந்தர வைப்பீடாக வைக்கப்பட்டது. இன்னைக்கு இப்ப வந்து அது ரெண்டு லட்சமா கூட்டியிருக்காங்க. அதன் மூலமாக அந்த கோயில்கள்ல ஒரு நேர பூஜையாவது நடந்துகிட்டு இருக்கு. ஆக இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியில இருந்து பார்க்கும்போது வந்து நாம வந்து பொதுவா வந்து அரசியல்வாதிகளுடைய ஆடம்பர போக்குகள், அவங்களுடைய ஊழல், அவங்களுடைய முறைகேடுகள், லஞ்ச லாவணியம் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுனால இவர்களுடைய ஆட்சியில வந்து கோயில்கள் எல்லாம் சீரழிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு ஏற்படும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு கருத்து வந்து சரியில்லை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஊழலும் முறைகேடுகளும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த செட்டப் வந்து அப்படித்தான் இருக்குது. அதனால இந்த கோயில்கள் வந்து முறையாக இன்னும் முறையாக இயங்கப்படணும். ஆஹ் அதே மாதிரி அந்த கோயிலுடைய நிர்வாகம் இன்னும் செம்மைப்படுத்தப்படணும். சின்ன சின்ன குறைகள் எல்லாம் நீக்கப்படணும். உண்மையான ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்கள் கோயில் நிர்வாகத்தை கவனிக்கிற மாதிரி கொண்டு வரணும். கோயிலுடைய அறங்காவலர்கள் என்பவர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நியமிக்கப்படணும். அதுக்காக வேண்டி இந்த சட்டமே தப்புன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த சட்டங்கள் இல்லாம தனியார் கைவசம் இருந்ததுனால பறிபோன சொத்துக்கள் ஏராளம். அதனால இன்றைக்குமே வந்து இந்து சமய அறநிலைத்துறை சட்டங்கள் தேவையான ஒன்று. அது இன்னும் மக்களுடைய வாழ்க்கையோடு ஒன்றிணைந்ததாக, ஒரு பண்பாட்டு மையமாக, மக்களுடைய ஆன்மீகத்தை பண்படுத்துவதாக மாற்றத்தக்க ஒரு நடவடிக்கை தேவைப்படுகிறது. அந்த ஒரு நிர்வாக இயந்திரம் இல்லாமல் அந்த நிர்வாக இயந்திரம் எப்படி செயல்பட வேண்டும் என்ற விதிமுறைகளை சொல்லாத சட்டம் இல்லாமல், அதாவது அந்த விதிமுறைகளை சொல்ற சட்டம் இருந்தா தான் அந்த நிர்வாகம் செம்மையாக நடக்க முடியும். அதனால எல்லா விதமான காரியங்கள் எவ்வளவோ மன அதாவது மன வேறுபாடுகள்லாம் இருந்தா கூட இந்து சமய அறநிலையத்துறை சட்டங்கள் தேவையான ஒன்று. அது தமிழ்நாட்டிலையும் இருக்கு. அதனுடைய விதிகள் படி, அதனுடைய சட்ட விதிகள் படி கோயிலுடைய உபரி நிதியில இருந்து கல்லூரி இது மாதிரியான கல்வி ஸ்தாபனங்கள் மற்றும் அதாவது முதியோர் காப்பகங்கள், கருணை இல்லங்கள், அன்னதானங்கள் இது மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து நடக்க வேண்டும். இன்னும் பண்பட்ட கலை இலக்கிய இயலிசை நாடக செயல்பாடுகள் கோயில்ல பெருகணும். அதன் மூலமாக பண்பாடு கலாச்சாரம் மேன்மைப்படுத்தப்பட வேண்டும். இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்புகள். இதுதான் அதாவது கலை இலக்கிய பண்பாட்டு மையமாக கோயில்கள் மாறணும், ஆன்மீக மேம்பட்ட நிலையை அடையணும். இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த பதிவை பற்றிய உங்களுடைய நாகரிகமான கமெண்ட்களை எதிர்பார்க்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.